விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் என்.ஓ. சுகபுத்ரா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது குறைகளை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் தெரிவித்தனர். மாவட்ட ஆட்சியர் பேசும்போது, நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அதிக அளவில் திறக்கப்பட்டுள்ளதாகவும், விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் 3 நாட்களில் பணம் வரவு வைக்கப்படும் என Tamilnadu நுகர்வோர் பொருள் வாணிபக் கழகம் மண்டல மேலாளர் தெரிவித்துள்ளார். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் பயிர்க்கடன் விவசாயிகளுக்கு கிடைக்க நடவடிக்கை எடுக்குமாறும், அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு பயிர்க்கடன் வழங்கவும், கண்மாயில் கொட்டப்படும் கழிவுகளை அகற்றி விரைவில் சீரமைத்திட நடவடிக்கை எடுக்குமாறும், பல்வேறு நகராட்சிகள், மாநகராட்சிகள் மற்றும் ஊராட்சிகளில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் செயல்படுத்தவும், நீர்நிலைகளை மாசுபடுத்துவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பேசினார். விவசாயிகளுக்கு காட்டுப்பன்றிகளால் அதிகளவில் மகசூல் இழப்பு ஏற்படுகிறது. எனவே காட்டுப்பன்றிகளை சுட்டு பிடித்திட நடவடிக்கை எடுக்குமாறு விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இக்கூட்டத்தில் வேளாண்மை துணை இயக்குநர் மற்றும் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திருமதி ஆ. அம்சவேணி, வேளாண்மை இணை இயக்குநர் திருமதி மு. சுவதி, திரு மோகன்தாஸ் சௌமியன், வேளாண்மை இணை இயக்குநர், தோட்டக்கலை துணை இயக்குநர் திருமதி சுபா வாசுகி, செயற்பொறியாளர் திருமதி இந்திரா, அரசு அலுவலர்கள் மற்றும் விவசாய பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கிட்டத்தட்ட பல விவசாய